வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில கூட உங்களால அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா இந்த உலகத்துல உங்களை தோற்கடிக்கிறதுக்கு யாராலையுமே முடியாதுங்க. உங்களை விட ஒரு பலசாலி வேற யாரும் இருக்க முடியாது அப்படிங்கறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல அவன் சரியா இவன் சரியா அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதை விட்டுட்டு நமக்குள்ள நாம சரியா இருக்கமா அப்படின்னு நாம என்னைக்கு நம்மள ஆராய்ச்சி பண்றோமோ அன்னைக்குதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய சரியான பாதை நமக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. இங்க நிலைமை மாறிட்டா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய சுத்தமான பொய். ஆனா இங்க நம்ம சந்தோஷமா இருந்துட்டாவே நம்மளுடைய நிலைமை மாறிடும் அப்படிங்கறது தான் நிதர்சனமான உண்மை. சோ வாழ்க்கையில கஷ்டமா இருக்கு, கவலையா இருக்குன்னா வருத்தப்படாதீங்க. நீங்க சந்தோஷமா இருந்து பாருங்க, உங்களுடைய கவலைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாம ஓடி போயிடுங்க. இங்க மத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது நமக்கு இருக்கக்கூடிய அந்த தைரியமும் தெளிவும் நமக்கு ஆறுதல் தேவைப்படும் போது நிறைய பேருக்கு இங்க இருக்கிறதே கிடையாதுங்க. இங்க பாராட்டினவங்களை விட அடுத்தவங்களை என்னைக்குமே அவமானப்படுத்தினவங்க தான் அதிகப்படியான வெற்றியாளர்களை வாழ்க்கையில உருவாக்கி இருக்காங்க. யாராவது உங்களை அவமானப்படுத்துறாங்க, உங்க மனச நோகடிக்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போக போறீங்க அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு உயரத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து வரணும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. சோ வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு முயற்சி பண்ணி போகும்போது உங்களுக்கு போகக்கூடிய பாதைகள் கஷ்டமா இருக்கு அப்படின்னா வருத்தப்படாதீங்க. நீங்க மேல மேல உயர போக போறீங்க அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய அறிகுறி தான் இந்த மாதிரி கஷ்டங்கள் அத்தனையும். அதே மாதிரி இங்க சங்கடங்கள் வரும்போது என்னைக்குமே தடுமாறாதீங்க. சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் வரும்போது என்னைக்குமே தடமாறி போயிடாதீங்க. இங்க பணிந்தவர்களுக்கும் எதுக்குமே துணிஞ்சவங்களுக்கும் வாழ்க்கையில என்னைக்குமே அவங்க தோற்றதா சரித்திரமே கிடையாதுங்க. இங்க என்னைக்குமே சிந்திக்காத வாழ்க்கை, சிந்திக்காத முடிவெடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வாழ்க்கையில சிகரம் தொட முடியாது அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டையா தடையா இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தடுத்து உங்களை அடிமட்டத்திலேயே உட்கார வைத்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. என்னைக்குமே ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய், இக்கணமே செய். இன்னைக்கே எந்த விஷயமா இருந்தாலும் செஞ்சு முடிச்சிருங்க. நீங்க நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போட காரியத்தை உங்களால நாளைக்கு செய்ய முடியும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அதே வேகம், அதே விவேகம், அந்த சுறுசுறுப்பு உங்களுக்கு நாளைக்கு இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு நாள் கிழமை பார்க்க தேவையில்லைங்க. இன்னைக்கே செஞ்சு முடிச்சிருங்க.
கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிகரத்தை அடையணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா பல்வேறு சிரமங்களை தாண்டி தான் ஆகணும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. வாழ்க்கையில சோகமா இருக்கிறதுக்கு, நான் இந்த மாதிரி சோகமா இருக்கேன், எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு அடுத்தவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறத விட்டுட்டு உங்களுடைய புன்னகைய எல்லார் முன்னாடியும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில சோகம் அப்படிங்கிற ஒண்ணு மறைஞ்சே போயிடுங்க. இங்க உங்களுடைய வாழ்க்கையை அழகா மாத்தக்கூடிய ஒவ்வொருத்தரையும் தேடிக்கிட்டு இருக்காதீங்க. என் வாழ்க்கையில நீங்க இருந்தா தான் அழகா இருக்கும், நீங்க இருந்தாதான் சந்தோஷமா இருக்கும்னு யாரையும் எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கைய உங்களை தவிர வேற யாராலையும் அழகா மாத்திடவே முடியாது. அதனால உங்களுக்கு சந்தோஷம் வேணும் அப்படின்னா அது உங்களால தான் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாராவது ஒருத்தரை தண்டிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு மன்னிப்ப பரிசா கொடுத்துருங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே மன்னிப்பை விட மிகப்பெரிய பழிவாங்கல், மிகப்பெரிய தண்டனை இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க கடந்த கால கவலைகளும் எதிர்காலத்துல இருக்கக்கூடிய அந்த எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற அந்த பயம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டுமே கொடுமையான ஒரு விஷயம். என்னைக்குமே நாம விடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் போய் தூங்க போறோம். அதே மாதிரி நம்மளால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடைய நம்ம என்னைக்குமே எழுந்து வந்தோம் அப்படின்னா நம்மளால சாதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுங்க. வாழ்க்கையில என்ன செய்யணும் அப்படிங்கறத நாம முடிவெடுக்கிறது மாதிரி என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறதுல நாம தெளிவா முடிவெடுத்துட்டோம் அப்படின்னா நாம என்னைக்குமே சரியான பாதைய சரியான இடத்துக்கு தேர்ந்தெடுத்து போயிட்டே இருக்கலாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில ஒன்ன மட்டும் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க தான் சிறந்தவங்க, இந்த உலகத்திலேயே நீங்க தான் சிறந்தவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க ஸ்ட்ராங்கா நம்புங்க. ஏன்னா எத்தனை பெரிய கடினமான இலக்குகள் இருந்தாலும் உங்களை நீங்க சிறந்தவங்களா நினைச்சீங்கன்னா மட்டும்தான் அந்த இலக்குகளை உங்களால அடைய முடியுங்க. சோ நாளா வேஸ்ட், நாளா ஒண்ணுத்துக்கும் லாய்க்கே இல்ல அப்படின்லாம் என்னைக்குமே உங்களை சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. எந்த ஒரு மனுஷனையும் அதே மாதிரி அடுத்தவனை பார்த்து இவெல்லாம் ஒண்ணுத்துக்கும் உதவாத ஒரு வெத்து பேப்பர் அப்படின்னு மட்டும் யாரையுமே எடை போட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க வெத்து பேப்பரா வெத்து காகிதமா நினைச்ச ஒருத்தன் என்னைக்காவது ஒரு நாள் வானத்துல பட்டமா பறந்துகிட்டு இருப்பான். அதை நம்ம அண்ணாந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் கூட வரலாம். அதனால யாரையுமே ஏளனம் பண்ணாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க. இவங்க இப்படித்தான் அப்படின்னு அவங்களுடைய குணத்தை பார்த்தும் அவங்களுடைய ஆளுடைய அந்த உருவத்தை பார்த்தும் என்னைக்குமே எடை போட்டுறாதீங்க. அதே மாதிரி உங்களை நீங்களும் குறைச்சு மதிப்பிடாதீங்க. அடுத்தவங்க உங்களை வந்து மதிப்பிடுறதெல்லாம் வேற விஷயம். உங்களை நீங்க சரியா மதிப்பிட்டீங்கன்னாவே வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய உயரத்துக்கு போயிடலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.